சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாபாவுடைய மத்தியான ஆரத்தி பாகம் ஐந்து வெளியிடப்படுகிறது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். பாபாவின் மத்தியான ஆரத்தி தூப் ஆரத்திக்கான பிடிஎஃப் வழங்கப்படும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மத்தியான ஆரத்தி பார்ட் ஃபைவை பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஷிரடி மாஜி பண்டர்பூர் பார்த்தோம். இன்றைக்கி அடுத்தது வந்து நமன்றவர் எழுதியிருக்காரு இந்த பாட்டை. காலிந்த தாங்கன வந்தீன சரண தொல்யானி பாஹின ரூப துஜே பிரமேலிங்கின ஆனந்த பூஜின பாவே ஓவாலின மனே நாம துமேவ மாதா ச பிதா தமேவ துமேவ பந்து சகா தமேவ துமேவ வித்யா திரவிணம் தமேவ துமேவ சர்வம் மம தேவ தேவ காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புஜ்யாத்மனா வா பிரஹத ஸ்வபாவ கரோமி யத்யம் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணராமோதரம் வாசுதேவம் ஹரிம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகாவல்லபம் ஜானகீநாயகம் ராமச்சந்திரம் பஜே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நம்ம பாட்டு பார்த்தோமா, இப்போ வந்து இதோட அர்த்தத்தை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வாழையில தாங்கன வந்தீன சரண தொல்யானை பாகின ரூப துஜேனா, உனது பாதங்களை தொட்டு வணங்கி உன் அழகிய வடிவத்தை பார்க்கிறேன், உன்னை அன்புடன் அரவணைத்து வணங்குகிறேன், பக்தியுடன் ஆரத்தி செய்கிறேன். அதான் வந்து ஃபஸ்ட்டு லைனுக்கான அர்த்தம். தொமேவ மாதா பிதா தமேவ, அந்த லைனுக்கு என்ன அர்த்தம்னா, நீ என் தாயாகவும் என் தந்தையாகவும் என் சகோதரனாகவும் நீ என் நண்பன், நீங்கள் அறிவு, நீங்கள் அன்பு என் மற்றும் மென்மையின் உருவம் நீயே என் எல்லாம் ஓ இறைவன். அதாவது பாபாவை நம்ம சொல்கிறோம் இல்லையா இறைவான்னு, அதனால் பாபாவை சொல்கிறதுனால இது சொல்கிறாங்க. அடுத்து வந்து காயேன வாச்சா மனசேந்திரியவானா என்னன்னா, என் உடல், என் பேச்சு, என் மனம் மற்றும் என் புலன்கள், என் புத்தி, என் பிறவி இவை அனைத்தையும் உமக்கு வழங்குகிறேன் நாராயணா. அதாவது அதாவது வந்து இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட உடல், அவரோட பேச்சு, அவரோட மனம், அவரோட புலன்கள் எல்லாத்தையும் பக்தி உள்பட எல்லாமே அவர் வந்து வழங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கடைசியாக அச்சுதம் கேசவம்னா அச்சுதம் கேசவம் ராம் நாராயணன் கிருஷ்ணதாமோதர் வாசுதேவ் ஹரி ஸ்ரீதர் மாதவ் கோபிகா வல்லப் ஜானகி நாயகம் ராமச்சந்திர ஆகியோரை வேண்டிக் கொள்கிறேன். விஷ்ணுவின் பல்வேறு பெயர்கள் மற்றும் அவரது அவதாரங்கள். அதாவது அடுத்து வந்து ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்றதை வந்து நம்ம வந்து மூணு தடவை இதை டெய்லி சொல்லணும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு மூணு தடவை டெய்லி சொன்னால் நம்ம வாழ்க்கையில் நல்ல அதிசயமெல்லாம் நடக்கும். ஸ்ரீ குருதேவ தத்தா. இது வந்து கடைசியாக சொல்கிறது வந்து தத்தாத்திரேயரை கூப்பிட்டு சொல்கிற மாதிரி ஸ்ரீ குருதேவா தத்தா. அதாவது இது வந்து தத்தாத்திரேயத்துக்கு உனக்கு நன்றி, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லி தத்தாத்திரேயருக்கு நன்றி சொல்கிறது தான் ஸ்ரீ குருதேவ தத்தான்னு சொல்கிறாங்க. சரியா? இதே மாதிரி நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதனால் டெய்லி இனிமேல் பார்ட் ஒன் பார்ட் டூலாம் வந்துட்டுருக்கு. பார்ட் ஃபைவ் இன்றைக்கி முடிச்சிட்டோம். நாளைக்கு பார்ட் சிக்ஸ் வந்து வரும். புஷ்பாஞ்சலி, அதாவது புஷ்பத்தால் வந்து பாபாட்ட பிரார்த்தனை பண்ணி போடுறது வந்து நாளைக்கு வரும். நாளைக்கு வீடியோவில் அதை பாருங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிருங்கள். உங்களுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன். அதில் போய் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு முப்பது நாற்பது இருபது முப்பது பேர் சேர்ந்த உடனே நான் அதில் வந்து பிடிஎஃப் ஃபைலை வந்து போட்டு விட்ருவேன். அதை வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வாட்ஸ்அப் சேனல் குரூப்பு க்ரோ ஆகிடுச்சுன்னா இனிமேல் லைவில் வந்து லைவ்லேயே நான் ஆர்த்தியை பற்றி எப்படி பாடணும் என்ன செய்யணுன்றதை நான் அதிலேயே சொல்லுவேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பாபாவோட பாட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்து நீங்கள் ஒரு குருவாக இருந்து எல்லாருக்கும் அந்த பாட்டை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் பாபாவோட அருளும் ஆசையும் கிடைக்கணும்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கோங்க. எனவே இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.